பெண் மருத்துவர் கொலை, சிறையில் sanjay roy, kolkata நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. kolkata பெண் மருத்துவர் கொலை வழக்கில் கைதாகியுள்ள sanjay royக்கு நீதிமன்ற காவல் விதித்து kolkata நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பழமையான ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனை கல்லூரி உள்ளது. இங்கு இளம் பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்தை கண்டித்து நாடு தழுவிய அளவில் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பெண் மருத்துவர் கொலை தொடர்பாக sanjay roy அப்படிங்கிறவரை போலீசார் கைது செய்திருந்தனர். அந்த பகுதியில ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அப்படிங்கறதன் பேர்ல அந்த மருத்துவமனைக்குள் நுழைந்து நள்ளிரவில் அந்த மருத்துவ மாணவியை கொடூரமாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி அவரை கொலையும் செய்திருக்கிறார். கொலையும் செய்துவிட்டு அதற்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை அப்படின்னு பல்வேறு விதங்கள்ல sanjay roy பொய் சொல்லியிருக்காரு. ஆனாலும் cctv கேமராக்கள், அதே போல உண்மை கண்டறியும் சோதனை அப்படின்னு பல்வேறு விதமாக தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு தற்போது அவர்தான் குற்றவாளி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக kolkata மருத்துவ மாணவியினுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையும் வெளிவந்திருந்தது. அது மிகவும் உலுக்கக்கூடியதாக இருந்ததை நம்ம கவனிக்க முடிந்தது. அவருடைய உடம்பில் பிறப்புறுப்பில் கொடூரமான காயங்கள் இருந்ததாக தகவல்கள் வந்தது. அதே போல அந்த பிரேத பரிசோதனை அவருடைய தாய் தந்தை முன்னிலையிலும் cctv கேமராக்கள் முன்னிலையிலும் தான் நடத்தப்பட்டது அப்படிங்கிறது இன்னுமே ரொம்ப உலுக்க வைக்கக்கூடிய செய்தியாக இருந்தது. இந்த நிலையில தான் குற்றவாளியாக கருதப்பட்ட sanjay royக்கு நேற்றைய முந்தைய தினம் மரபணு சோதனை, அதாவது டிஎன்ஏ பரிசோதனையும் மேற்கொள்ளப்பட்டது. அதுல இந்த பாலியல் வன்கொடுமை வழக்குல இவருக்கும் தொடர்பு இருப்பதாக உறுதி செய்யப்பட்டிருக்கு. இருப்பினும் இந்த வழக்குல sanjay royயை தவிர்த்து வேறு ஏதேனும் குற்றவாளிகள் இருக்கிறார்களா அப்படிங்கிற கோணத்துல போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏன் வேறு யாருக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில kolkata மருத்துவ மாணவியினுடைய உடலில் இருந்த காயங்களை ஆராயும் பொழுது ஒருவரால் மட்டும் அவர் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்க மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் போலீசாருக்கு எழுந்ததன் அடிப்படையில தான் வேறு யாருக்கும் இதன் மீது தொடர்பு இருக்கிறதா, அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய பிற மாணவர்கள், அந்த மருத்துவ வளாகத்தில் இருக்கக்கூடிய பிற மருத்துவர்கள் யாருக்கும் இதில் தொடர்பு இருக்கிறதா அப்படிங்கிறது மாதிரியான பல்வேறு கேள்விகளை போலீசார் முன்வைத்திருக்கிறார்கள். அவர்கள் மீதான விசாரணையும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் sanjay royயை கைது செய்து அவருக்கு உண்மை கண்டறியும் சோதனை, மரபணு சோதனை நடத்தப்பட்டு அவர் குற்றவாளி அப்படின்னு உறுதி செய்யப்பட்ட நிலையில தான் தற்பொழுது இவருக்கு செப்டம்பர் இருபதாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டு நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவை பிறப்பித்திருக்கிறாங்க.